கார்த்தி போல் மன்னிப்பு கேட்ட நடிகர் சூர்யா லட்டு சர்ச்சையில் பரவும் ஸ்கிரீன்ஷாட் உண்மையில் நடந்தது என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். திருப்பதி லட்டு சர்ச்சை தொடர்பான கேள்விக்கு சிரித்தபடி கிண்டல் செய்யும் தோனியில் பேசிய குற்றச்சாட்டில் நடிகர் கார்த்தி ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கோரினார். இதையடுத்து நடிகர் கார்த்தியை தொடர்ந்து அவரது அண்ணன் சூர்யாவுடன் வருத்தம் தெரிவித்து மூன்று நாள் விரதம் செய்ய உள்ளதாக பவன் கல்யாணிடம் தெரிவித்ததாக தகவல்கள் பரவி வரும் நிலையில் அது உண்மையா, அதன் பின்னணி என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆந்திரா மாநிலம் திருப்பதி கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலுக்கு ஆந்திரா மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு இடங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது லட்டு தயாரிப்பு சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் லட்டில் விலங்கு கொழுப்புகள் கலக்கப்பட்டதாக தற்பொழுதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் தான் இது சமூக வலைதளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருந்தது. இந்நிலையில் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வெளியாக உள்ள நடிகர் கார்த்தியின் மெய்யழகன் திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சி ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் லட்டு சர்ச்சை பற்றி அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நாம் இப்போது லட்டு பற்றி எதுவும் பேச வேண்டாம், இது சென்சிட்டிவான டாபிக், இதை பேச விரும்பவில்லை, லட்டு இப்போது வேண்டாம் என கூறி சிரித்தார். இதற்கு கடும் எதிர்ப்புகளும் கிளம்பியிருந்தது. நடிகர் கார்த்தி திருப்பதி லட்டு விஷயத்தை கிண்டல் செய்வதாக விமர்சனங்கள் எழுந்தது. இதனை நடிகரும் ஆந்திரா துணை முதல்வருமான பவன் கல்யாண் கடுமையாக கண்டித்தார். அவர் கூறுகையில், லட்டு பற்றி சிலர் காமெடி செய்கின்றனர், சினிமா நிகழ்ச்சிகளில் இதனை நான் பார்த்துள்ளேன், லட்டு சென்சிட்டிவ் விஷயம் என்று ஒருவர் சொல்லி இருக்கிறார், அதனை ஆதரிக்க வேண்டும். மற்றொரு பக்கம் இல்லாவிட்டால் அனைத்து விஷயங்களிலும் கருத்து சொல்வதை நிறுத்த வேண்டும், இதற்கு கூட பதில் உங்களுக்கு தைரியம் இல்லையா என கேள்வி எழுப்பி கடும் அதிருப்தியை வெளிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் இதனை துணை முதல்வர் பவன் கல்யாணிடம் நடிகர் கார்த்தி மன்னிப்பு கோரியுள்ளார். இது தொடர்பாக நடிகர் கார்த்தி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில், டியர் பவன் கல்யாண், உங்கள் மீது மிகுந்த மரியாதை உள்ளது, எதிர்பாராத வகையில் நடந்த தவறான புரிதலுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வெங்கடேஸ்வராவின் பக்தன் என்ற முறையில் எப்போதும் நான் நமது மரபுகளை மதித்து நடக்கிறவன் என்று கூறியுள்ளார். இது தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் இன்னொரு தகவலும் பரவி வருகிறது. நடிகர் கார்த்தியை போலவே அவரது அண்ணன் சூர்யாவும் பவன் கல்யாணியிடம் வருத்தம் தெரிவித்துள்ளதாக அந்த தகவல்கள் பரவுகிறது. அதாவது நடிகர் கார்த்தி மன்னிப்பு கேட்ட அந்த பதிவில் நடிகர் சூர்யா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில், சமீபத்தில் நடந்த ஆடியோ விழாவில் எனது சகோதரர் கார்த்தி லட்டு பற்றி கூறிய கருத்திற்கு நான் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சகோதரரின் வார்த்தைக்காக நான் மூன்று நாட்கள் விரதம் இருக்கப் போகிறேன் பவன் கல்யாண் காரு என கூறியுள்ளதாக ஸ்கிரீன்ஷாட் பரவி வருகிறது. ஆனால் தற்பொழுது இது உண்மையா என்று பார்த்தபோது அவருடைய பக்கத்தில் சென்று பார்த்தால் இப்படி எந்த ஒரு பதிவும் பதிவாகவில்லை என்றும், எனவே இது கண்டிப்பாக உண்மை இல்லை அப்படின்னும் ரசிகர்களாலும் தொடர்ந்து சொல்லப்பட்டும் வருகிறது. நடிகர் சூர்யா வருத்தம் தெரிவித்து மூன்று நாட்கள் விரதம் இருப்பதாக கூறிய தகவல் போலியானது என்பது தெரிய வந்துள்ளது. அதாவது சூர்யாவின் உண்மையான எக்ஸ் பக்கம் சூர்யா சிவகுமார் என்ற பெயரில் சூர்யா அபிஷியல் என உள்ளது.
இதில் சூர்யா வருத்தம் தெரிவித்து எந்த பதிவையும் வெளியிடவில்லை. ஆனால் தற்பொழுது நடிகர் சூர்யாவின் பெயரில் வருத்தம் கோரி வெளியான பதிவுடன் கூடிய ஸ்கிரீன்ஷாட்டில் இருக்கும் ஐடியின் பெயர் என்பது சூர்யா சிவகுமார் அட் சூர்யா அபிஷியல் என உள்ளது. அதாவது சூர்யாவின் பெயருக்கு பின்னால் இருக்கும் அவரது தந்தை சிவகுமாரின் பெயரில் எச் கூடுதலாக உள்ளது. அதேபோல் சூர்யா அபிஷியல் என்பதற்கு பதில் சூர்யா ஓ எஃப் எஃப் டி என மாறியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் நடிகர் சூர்யா பற்றி சமூக வலைத்தளங்களில் தவறான தகவல் பரப்ப வேண்டாம் என்றும் கேட்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.